அவன் உடல் மண்ணில் புதைக்கப்படுவதற்கு முன்பே அவன் காதலோ கல்லறையில் மூழ்கிவிட்டது. என்ன ஒரு கொடுமைன்னு பாருங்க. ஹாய், நான் Sabari. Welcome to Sabari speaks. இந்த பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, நானும் கவினும் காதலிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு, அது வந்து அவங்க மனசார சொல்ல கிடையாது, சொல்ல வச்சிருக்காங்கிறதும் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே தெரியும். இந்த கவினோட குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க அம்மா கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இவர் மாசத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ஒரு பர்சனு. அவரோட தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, 30 வருஷமா அந்த ஊரோட ஊராட்சி மன்ற தலைவர். அது மட்டும் கிடையாது, 20 வருஷமா விவசாய அணியோட தலைவராகவும் இருந்திருக்காரு. ஒரு நல்ல பாப்புலரான ஃபேமிலி, செட்டில்டு, வெல் செட்டில்டான ஃபேமிலி, ஒரு நல்ல குடும்பம். வேற என்னையா தகுதி வேணும் உங்க பொண்ணு இந்த குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கு? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாதி. இங்க எத்தனை பேருடா ஜாதி பேரு சொல்லி ஜெயிச்சு நின்னு இருக்கீங்கன்னு கேட்டா 0. ஜாதி பேரை வச்சு கூட புடுங்க முடியாதுங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்களா. கவினோட அப்பா பேட்டி கொடுத்திருக்காரு, என்னன்னா இந்த பொண்ணு தான் சுஜித் கூட போ அப்படின்னு சொன்னதா சொல்லியிருக்காரு. இது உண்மையா கூட இருக்கலாம். சப்போஸ் இல்லாட்டி இந்த ஃபேமிலி நாடகம் ஆடி அந்த பொண்ணுக்கு தெரியாம கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு கொன்னு இருக்கலாம். இங்க என்ன ஒரு கேள்வின்னா, திருப்புவனம் அஜித் கேஸ்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே போராட்ட களத்துக்கு வந்துச்சு. ஏன் சார் இன்னும் கவின் கேஸ்ல எந்த ஒரு அரசியல் கட்சியோ தலைவர்களோ குரல் கொடுக்கல? கடைசி வரைக்கும் பட்டியலின கட்சிகளும் தலைவர்களும் மட்டுமே குரல் கொடுக்கணுமா? நீதின்றது எல்லாருக்கும் பொதுவானது. நீதியை கூட சாதி பார்த்து கொடுக்குற இந்த சமுதாயத்துல பிறந்துட்டோங்கிறத நினைக்கிறப்போ அருவருப்பா இருக்கு. அந்த பொண்ணோட தம்பி இருக்காரு பாத்தீங்களா, சுஜித், அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கவின்ன்றவர் எங்க அக்காவை பாக்குறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு நோயாளியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுனால நான் ஆத்திரத்துல அவரை வெட்டி கொன்னுட்டேன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. கொல்றதுக்கு இது ஒரு ரீசனா? இந்த சுஜித்க்கு குண்டாஸ் அப்படிங்கிற ஒரு தண்டனையை கொடுத்திருக்காங்க. இந்த குண்டாஸ் தண்டனை என்னன்றத கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. இவர் செஞ்ச கொலைக்கும் இந்த தண்டனை போதுமானதா அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கவினோட அப்பா என்ன பேட்டி கொடுத்திருக்காருன்னா, என் மகன் செத்து 3 நாள் ஆகுது, ஏன் இன்னும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, அவங்கள சஸ்பெண்ட் மட்டுமே பண்ணிருக்கீங்க, ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கேக்குறாரு. அவங்க அதிகாரத்துல இருக்காங்க அப்படிங்கறதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்கள காப்பாத்த நினைக்குதான். சாமானிய மக்களுக்கு ஒரு நீதி, போலீஸ்காரங்களுக்கு ஒரு நீதியா அப்படின்னு இவர் கேக்குறாரு. இவர் கேக்குறதுலயும் நியாயம் இருக்குதானுங்க. என்னோட பையனோட இந்த கேஸ்ல நீங்க விசாரிக்கணும்னா முதல் சாட்சியா தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கவினோட அப்பா பேட்டியில சொல்லியிருக்காரு, இவங்க எங்களை பணம் கொடுத்து ஏமாத்த பாக்குறாங்க, எங்களுக்கு நிதியெல்லாம் தேவையில்ல, நீதி தான் வேணும், இன்னும் ஒரு வருஷம் ஆனாலுமே எங்க பையனோட பாடியை நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேட்டியில சொல்லியிருக்காரு. மனுஷனை ஜாதி பார்வையில பாக்குறதை விட்டுட்டு மனுஷனை மனுஷனா பாருங்கடா. இங்க இருக்கிற விவசாயிகளும் தொழிலாளிகளும் தான் ஜாதிக்காரனுக்கு மட்டும்தான் பொருட்களை உற்பத்தி செய்வோம்னு சொல்லிட்டா இங்க இருக்கிற நிறைய பேரு சாப்பிடறதுக்கு சாப்பாடும் போட்டுக்கிறதுக்கு துணியும் இல்லாம செத்து போயிருவீங்கடா. நம்மளோட இந்த சொசைட்டில படிச்ச பசங்க நிறைய பேர் போட்டுக்கிற டிஷர்ட்ல ஜாதி தலைவர்களோட படத்தையும் பேரையும் போட்டுக்கிட்டு கெத்தா இருக்குன்னு சுத்திட்டு இருக்கீங்க. ஆனா இது கேவலமான ஒரு செயல். இந்த நீங்க செய்யற இந்த செயல் வந்து நம்ம சமுதாயத்தை பின்னோக்கி கூட்டு போகுதுன்னு ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? உங்களுக்கு பின்னாடி வர்ற ஜெனரேஷன் உங்களை முன்னுதாரணமா எடுத்துப்பாங்கன்னு ஏன் உங்களுக்கு தோண மாட்டேங்குது? இந்த வீடியோ பாக்குற ஸ்கூல் போற பசங்க, காலேஜ் போற பசங்க, வேலைக்கு போறவங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்கன்னு எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜாதியை பத்தி பேசினாலோ, இல்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்க ஜாதியை பத்தி பேசினாலோ, இல்ல உங்க குழந்தைங்க உங்ககிட்ட ஜாதியை பத்தி கேட்டாலோ அவங்க கிட்ட சொல்லுங்க, ஜாதின்றது ஒண்ணு கிடையாது, நம்ம எல்லாரும் ஒரே ஜாதி தான், மனுஷ ஜாதி அப்படின்னு உங்க குழந்தைங்க கிட்ட சொல்லி சொல்லி வளங்க. நம்ம எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் ஒதுக்கி வைக்கிறோமோ அதே அளவுக்கு இந்த ஜாதியையும் ஒதுக்கி வைங்க. தமிழ்நாட்டு மக்கள் மது ஒழிப்புக்காக என்ன ஆர்வம் காட்டுறீங்களோ அதே ஆர்வத்தை ஜாதி ஒழிப்புலையும் காட்டுங்க. கண்டிப்பா நம்ம சமுதாயம் மாறும். கவினோட காதலி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அவங்களா சொன்னது கிடையாது, சொல்ல வச்சதுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே தெரியும். காக்கி சட்டை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக பெருமெல்லாம் படாதீங்க. நீங்க சாதி சட்டை போட்டிருக்கீங்கிறதுக்காக அவமானப்படுங்க. கவினுக்கு நீதி கிடைக்கிற வரைக்குமே எல்லாரும் குரல் கொடுங்க. Justice for Kavin. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.